அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நாளை வந்திருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த பீஷ்மாஷ்டமி. நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா விதமான தோஷங்களையும் போவதற்கும் நல்ல பூர்வ ஜென்ம புண்ணியங்கள் கிடைப்பதற்கும் எல்லாருமே தெரிஞ்சோ தெரியாமலோ ஏதாவது நம்முடைய வாழ்க்கையில் சின்ன சின்ன தப்பு பண்ணியிருப்போம் பார்த்தீங்களா? அப்படிப்பட்ட பாவங்களை போக்கக்கூடிய மிக அற்புதமான ஒரு நாள்னால் பீஷ்மாஷ்டமி தாங்க. நாளை தினம் நம்ம செய்ய வேண்டிய ஒரு எளிமையான விஷயத்தை தான் இன்றைக்கி ஷேர் பண்ண போகிறோம். இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் 3 முறை ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு மெத்தடில் நீங்கள் நாளை தினம் உங்கள் பூஜையில் நீங்கள் காலையில் ஏந்திரிச்சோன்னே சொன்னாலே போதும், நமக்கு வந்து நிச்சயமாக நீங்கள் வந்து சுவாமி முன்னாடி உங்களுக்கு என்ன வேணும் வாழ்க்கையில் அப்படிங்கிற கஷ்டத்தை சொல்லக்கூட தேவையில்லை. இதற்கப்புறம் வரக்கூடிய எல்லா வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நிகழ்வுகளுமே நல்லதாகவே நடக்கும். ஏன்னா நாளைக்கு வந்திருக்கக்கூடிய ஒரு நாள் மிக மிக அற்புதமான பீஷ்மாஷ்டமி. நாளை தினம் நம்ம செய்ய போகின்ற மிக முக்கியமான விஷயத்தை தாங்க இன்றைக்கி ஷேர் பண்ண போகிறோம். பதிவுகளை போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை நீங்கள் இப்போ வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை பார்க்கலாம். தை மாதத்துடைய ஒவ்வொரு நாட்களுமே விசேஷமான நாட்கள் தான். அதுவும் இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய ரத சப்தமி நம்முடைய சேனலை பதிவுகள் கொடுத்துருக்கோம். ஏற்ற வேண்டிய விசேஷ தீபம், சொல்லக்கூடிய மந்திரங்கள், அதுவும் சூரியனுடைய அந்த 12 நாமாக்கள். இதுவரைக்கும் அந்த வீடியோவை போய் பார்க்காத சகோதர சகோதரிகள் கண்டிப்பாக அந்த வீடியோவை பார்த்து அந்த மந்திரத்தை மட்டும் நீங்கள் சொல்லுங்கள். ஏன்னா நம்முடைய வாழ்க்கையில் ஒருத்தருக்கு நல்ல ஒரு உயர்வு வேணும், அடுத்த கட்ட லெவலுக்கு முன்னுக்கு வரணும், பெயர், புகழ், பதவி, அந்தஸ்து, அப்படி செல்வம் எல்லா வகையிலுமே யாருக்கு ஒருத்தங்களுக்கு டெவலப்மெண்ட்ஸ் வேணும், முன்னாடி வரணும்னு நம்ம நினைக்கிறோமோ இந்த 12 நாமாக்களை மறக்காமல் சொல்லுங்கள். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கூட அது கூட லிங்க் கொடுக்குறோம், நிச்சயமாக பார்த்து பயனடையணும். அதே மாதிரி நாளைக்கு வந்திருக்கக்கூடியது சக்தி வாய்ந்த பீஷ்மாஷ்டமி. இதுவும் ரொம்ப ரொம்ப முக்கிய நாளாக கருதப்படுது. தை மாதத்துடைய வளர்ப்புறையில் வரக்கூடிய அந்த 8வது திதி தான் நமக்கு அஷ்டமி திதி. இதுதான் பீஷ்மாஷ்டமி அப்படின்னு நமக்கு அழைக்கப்படுது. இந்த நாள் வந்து மகாபாரதத்தில் கங்கையின் மைந்தனான பீஷ்மரை நம்ம எல்லாருக்கும் தெரியாதவங்களே கிடையாது. எப்படி மகாபாரதத்தில் கிருஷ்ண பரமாத்மா வந்து எந்த அளவுக்கு முக்கியத்துவமோ அதே மாதிரி தாங்க பீஷ்மரும் அதை முக்கியத்துவம் வாய்ந்தவர். இந்த உலகத்தில் பிறந்த யாருமே செய்ய தயங்கக்கூடிய செயலை தன்னுடைய தந்தைக்காக செய்யும் பேறு பெற்றவர். உலக நன்மைக்காகவும் தன்னுடைய தந்தைக்காகவும் அவர் செஞ்ச தியாகத்திற்கு பிரதிபலனாகத்தான் தான் விரும்பாமலே தன்னுடைய உயிரானது தன்னுடைய உடலை விட்டு பிரியாது அப்படிங்கிற அற்புதமான வரத்தை பெற்றவர்.
இதனால தான் அவர் வந்து பாண்டவர்களுக்கும் சரி கௌரவர்களுக்கும் சரி ரொம்ப ரொம்ப பிரியமான பிதாமகர் அப்படின்னு அழைக்கப்பட்டார். என்றைக்குமே நியாயத்தோட பக்கம் தர்மத்துடைய பக்கம் நிற்பதாக அவர் நினச்சிக்கிட்டாலுமே விதியுடைய சூழ்ச்சியால் இந்த மகாபாரதத்துடைய இந்த போரில் கௌரவர்கள் பக்கம் நின்று போரிட்டார். ஒருத்தங்க என்னதான் தான தர்மங்கள் செஞ்சிருந்தாலுமே தன்னுடைய பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு அநீதியை நம்ம கண்டும் காணாமல் போயிட்டோன்னா கண்டிப்பாக அது வந்து அதர்ம கணக்கில் தாங்க போய் சேரும். அதற்கு தான் இந்த பீஷ்மருடைய வாழ்க்கை ஒரு உதாரணம். ஏன்னா பீஷ்மர் எவ்வளவு நல்லவராக இருந்தாலும் நல்லது பண்ணாலுமே அவர் தன்னுடைய இரத்த உறவுகள் செய்யும் அதர்மத்தை வந்து தட்டி கேட்காம அமைதியாக பேசாமல் வேடிக்கை பார்த்துட்டு நின்னதால தான் அவருடைய கர்ம வினை பிரகாரம் அவர் அனுபவிக்க வேண்டிய தண்டனைகளை வந்து அவர் அனுபவிச்சார். ஏன்னா எல்லாமே தெரியும் பீஷ்மருக்கு. ஆனால் துரியோதனனுடைய சபையில் வந்து துச்சாதனன் வந்து திரௌபதியுடைய கூந்தலை பிடித்து இழுத்து வந்து எல்லார் முன்னிலையுமே அவங்கள வந்து அவமானப்படுத்துகிறப்ப துகிலை வந்து உரித்த போது துரியோதனன் திரௌபதியை தன்னுடைய தொடையில வந்து உட்கார சொன்னப்ப கூட அதை தட்டி கேட்காம மௌன குருவாக பேசாம உட்காந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தவர் தான் இந்த பீஷ்மர். தன்னுடைய கண்ணெதிர யாருமே செய்ய துணிவும் இல்லாத இந்த ஒரு பாதகத்தை துரியோதனனும் துச்சாதனனும் செஞ்சதை தட்டி கேட்காம பேசாம இருந்ததுனால தான் அவருடைய வாழ்க்கையில மிகப்பெரிய பாவத்தை, அந்த பாவ கணக்கை வந்து அவர் சேர்த்துக்கிட்டார். ஏன்னா இப்படி நம்ம வந்து சில விஷயங்கள் நம்ம கண்ணுக்கு முன்னாடி வந்து தப்புன்னு தெரிஞ்சாலுமே நம்ம யார் ஒருத்தங்க அதை தட்டி கேட்காம போனால் அதுவும் மிகப்பெரிய பாவம் தாங்க. அதனால தான் துரியோதனுடைய சபையில் இந்த பாவத்துடைய காரணமாக தான் இந்த பிதாமகனான பீஷ்மருக்கு மகாபாரத போரில் அம்புகளால் அவர் வீழ்த்தப்பட்டார். அந்த அம்புகளால் வீழ்த்தப்பட்டு அவர் அம்பு படுக்கையில் கிடந்தாலும் கூட அவருக்கு ஒரு வரம் இருந்தது. தான் விரும்பக்கூடிய அந்த ஒரு நேரத்தில் தான் அவருக்கு வந்து உயிர் போகணும் அப்படிங்கிற ஒரு அற்புதமான ஒரு வரம் இருந்தது. அதனால தான் உத்தராயண காலத்தில் தான் உயிர் துறக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம், ஒரு எண்ணம் மனசுக்குள்ளே இருந்தது. உத்தராயண காலம் வர வரைக்குமே அந்த நேரத்தில் அவருக்கு உயிர் திறந்தா போதும்னு சொல்லிட்டு மரணத்தை தள்ளி போட்டுக்கிட்டே இருந்தார். உத்தராயண காலமும் வந்துச்சு. ஆனால் எல்லாருமே நினச்சாங்க உயிர் போகும்னு. ஆனால் அவருடைய உயிர் மட்டும் பிரியவே இல்லை. உடனே அவர் வந்து வியாசர் கிட்ட கேட்குறாரு, எதனால தன்னுடைய உயிர் வந்து போகலை, மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு கேட்டப்ப வியாசர் வந்து அதற்கு வந்து பதில் சொன்னார். ஒருத்தர் செய்யக்கூடிய நம்ம வந்து நீங்கள் நன்மை செய்யாட்டியும் பரவாயில்ல, தீமை செய்யாட்டியும் பரவாயில்ல, ஆனால் தீமை கண்ணெதிரே நீங்கள் வந்து ஒன்று உங்களுக்கு நடக்குது, அப்படி ஒரு அநீதி நடக்குதுன்னா அந்த தீமையை தடுக்காமல் இருப்பது கூட ஒரு வகையில் பாவம்தான். அந்த பாவத்துடைய நிச்சயமாக அதிலும் அவங்களுக்கு பங்கு இருக்குது. அதற்கான தண்டனையை அவரவர் கர்ம வினை பிரகாரம் அனுபவிச்சே ஆகணும். அதுதான் அவங்களுடைய விதி அப்படிங்கிறாரு. அப்போதான் அவருக்கு அந்த ஒரு விஷயமே நினைவுக்கு வருது. இது மாதிரி கௌரவர்களுடைய சபையில் திரௌபதியுடைய ஆடையை அவர் வந்து எல்லாரும் களைஞ்ச போது அவர் அமைதியாக இருந்த அந்த ஒரு விஷயம் அவருக்கு ஞாபகத்துக்கு வருது.
இதற்கு வந்து ஒரு விமோசனமே இல்லையா அப்படின்னு வந்து பீஷ்மர் வியாசர்கிட்ட கேட்குறப்ப, உன்னுடைய பாவத்தை நீ உணர்ந்த போதே உன்னுடைய பாவம் நீங்கும். ஆனாலுமே அதை கண்டும் காணாமல் இருந்த அவருடைய கண்கள், செவி, வாய், தோல், கைகள், புத்தி உள்ள தலை, இது எல்லாமே அந்த தண்டனையை கண்டிப்பாக அனுபவிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே சூரியன் கிட்ட இருக்கக்கூடிய அந்த நெருப்பை கொண்டு தன்னுடைய உடலை பொசுக்கும்படி கேட்ட பீஷ்மர் கிட்ட எருக்கம் இலையை காட்டிய வியாசர், அர்க்கம் அப்படின்னா சூரியன் அர்த்தம், தீமைகளை சுட்டு எரிப்பவர்னு அர்த்தம். அதனால தான் விநாயகருக்கு கூட எருக்கம் இலை வந்து ரொம்ப விசேஷம்னு நம்ம சொல்கிறோம். அதே மாதிரி உன்னுடைய பாவங்கள் நீங்கிறதுக்கு இந்த எருக்கம் இலைகளால் உன்னுடைய உடலை அலங்கரிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு 7 எருக்கம் இலைகளை எடுத்து பீஷ்மருடைய 2 கண்ணு, தலை, தோல், காலு இதிலெல்லாம் வச்சார். உடனே தான் அந்த ஆத்மாவானது அமைதி அடைஞ்சு பீஷ்மருடைய உயிரானது பிரிந்ததுன்னு சொல்லிட்டு தான் அதனுடைய அந்த குளியல், பரிகார குளியல் தான் நம்ம இன்னைக்கு ரதசப்தமி நாள் அன்னைக்கு பண்ணுறோம். நாளை வந்திருக்கக்கூடிய இந்த பீஷ்மாஷ்டமி நாள் இருக்குது பார்த்தீங்களா, இதில் வந்து பீஷ்மருக்கு வந்து வாரிசுகளே இல்லை. அப்போ அந்த நீத்தார், அந்த இறந்தவருடைய அந்த கடனை வந்து யார் செய்யறது அப்படின்னு ஒரு கேள்வி வந்துச்சு. சூரியனுக்காக எருக்கம் இலை சூடி ரதசப்தமி நாள் அன்னைக்கு பீஷ்மர் வந்து விரதம் இருந்ததுனால இவருக்கு இந்த பாரத தேசமே, இந்த உலகமே வந்து நீத்தார் கடன் செய்யும் அப்படிங்கிறாரு. இதெல்லாமே வந்து புராணத்தில் சொல்லப்பட்டுள்ள ஒரு கருத்துக்கள் தான். இதனால தான் ரதசப்தமி அன்னைக்கு நம்ம 7 ஜென்ம பாவங்கள் எல்லாம் நீங்கிறதுக்கு சூரியனாகிய அந்த எருக்கம் இலைகளை வச்சு நம்ம குளிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய முன்னோர்கள் சொல்லிட்டு போயிருக்காங்க. அதே மாதிரி தெரிஞ்சோ தெரியாமலோ செய்த பாவங்கள் எல்லாமே நீங்கும் நமக்கு இப்படி குளிச்சா. அடுத்த நாள் வரக்கூடிய இந்த பீஷ்மாஷ்டமி நாளைக்கு வருது பார்த்தீங்களா, இந்த நாளில் நம்ம முன்னோர்களுக்கு நீங்கள் தர்ப்பணம் பண்ணலாம். இல்லாட்டி எங்களுக்கு அப்படியெல்லாம் தர்ப்பணங்கள் கொடுக்க முடியல அப்படிங்கிறவங்க நீங்கள் நாளைக்கு ஒன்றுமே இல்லைங்க, ரொம்ப ஒரு எளிமையான ஒரு மெத்தட், 3 முறை பீஷ்மாய நமக, ஓம் பீஷ்மாய நமக, ஓம் பீஷ்மாய நமக இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் சொல்லிட்டு ஒரே ஒரு டம்ளர் தண்ணி, அதாவது பித்தளை அல்லது செம்பு டம்ளர், செம்பு அப்படி எது எடுத்துக்கு வேணாலும் பரவாயில்ல, எடுத்துக்கிட்டு தண்ணியை அப்படியே வந்து ஓம் பீஷ்மாய நமகன்னு சொல்லிட்டு தண்ணியை அப்படியே நீங்கள் பூமிக்கு விடணும். இப்படி நீங்கள் நீர் எடுத்து விட்டாலுமே அவர்களுடைய பாவங்கள், பித்ரு தோஷங்கள், விருப்பங்கள் இது எல்லாமே நிறைவேறும். இது வந்து பித்ருக்களுக்கும் சரி நம்முடைய இந்த பீஷ்மருக்கும் செய்யக்கூடிய மிகப்பெரிய ஒரு புண்ணிய செயல். ஏன்னா நாளைக்கு பீஷ்மாஷ்டமி நாளில் நம்ம இது மாதிரியான ஏதாவது ஒரு காரியங்கள் பண்ணுறது, தர்ப்பணங்கள் பண்ணுறது, இப்படி நீர் விடுறது, இந்த மாதிரி ஓம் பீஷ்மாய் நம்ம இப்படி மந்திரத்தையெல்லாம் சொல்லி நம்ம இப்படி வழிபடுறதன் மூலமாக பீஷ்மருடைய அருள் நமக்கு கிடைக்கிறது மாதிரியே நமக்கு அந்த பித்திருக்களான ஏதாவது ஒரு தோஷங்கள் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த தோஷங்கள் நிவர்த்தியாகும். குறிப்பாக குழந்தை பேர் யாருக்காச்சும் தள்ளி போயிட்டே இருக்குன்னா அவங்களுக்கு வந்து இந்த நாள் விரதங்கள் இருந்து நீங்கள் இது மாதிரி வழிபாடு பண்ணால் நிச்சயமாக நல்லபடியாக பீஷ்மரை மாதிரியான ஒரு ஆண் குழந்தை பிறக்கும் அப்படிங்கிறது தான் ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால் நமக்கு பீஷ்மருடைய ஆசையும் கிடைக்கும், பித்திருக்களுடைய ஆசைகள் நமக்கு எல்லாமே பரிபூர்ணமாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நாளைக்கு சொல்லக்கூடிய இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு மந்திரம் இருக்குங்க.
மகாபாரத போரில் இப்படி அந்த பீஷ்மர் வந்து அந்த மரண அம்பு படுக்கையில் இருக்கிறப்ப தான் பாண்டவர்களுக்கு விஷ்ணுவுடைய 1000 நாமத்தை எடுத்துரைத்தாராம். அப்படிதான் விஷ்ணு சகஸ்ர நாமமானது நமக்கு உருவானுச்சு. மகாவிஷ்ணுடைய அவதாரமான கிருஷ்ணன் முன்னாடி இந்த விஷ்ணு சகஸ்ர நாமத்தை அவர் படித்து முடிச்சதுக்கப்புறம் தான் அவருடைய உயிரானது பிரிந்ததுன்னு சொல்லிட்டு புராணங்கள் சொல்லுது. அப்படி பீஷ்மர் எடுத்துரைத்த இந்த விஷ்ணு சகஸ்ர நாமத்தை நாளைய தினம் நம்ம வந்து கேட்குறப்ப, இந்த பீஷ்மாஷ்டமி நாளில் கேட்குறப்ப நமக்கு அவ்வளோ ஒரு புண்ணிய பலன்கள் கிடைக்கும். வாய்ப்பு இருக்குன்னா முழுசாக உட்காந்து நீங்கள் படிக்கலாம். இல்லாட்டி காதால் இந்த பாட்டை கேட்டாலே விசேஷம். இல்லாட்டி இந்த சக்தி வாய்ந்த 4 வரிகளை நம்ம 3 முறை சொன்னாலே நமக்கு விஷ்ணு சகஸ்ரநாமம் படித்ததற்கான பலன் கிட்டும். அப்படிப்பட்ட அந்த மந்திரம் ஸ்ரீ ராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீ ராம நாம வராணனே. நிறைய பேருக்கும் இந்த மந்திரம் தெரிஞ்சிருக்கும். ஆனால் நாளைய தினம் நம்ம சொன்னால் என்ன விசேஷங்கிறத அதை புரிஞ்சுக்கிட்டு இந்த மந்திரத்தை நம்ம சொல்கிறப்ப நமக்கு அதற்கான மிகப்பெரிய புண்ணிய பலன்கள், விஷ்ணுவுடைய அனுகிரகமும் நமக்கு வந்து பீஷ்மருடைய அனுகிரகம், நம்முடைய பித்ருக்களுடைய அந்த அனுகிரகம் எல்லாமே சேர்ந்து வந்து நமக்கும் நம்ம குடும்பத்துக்கும் ஒரு சேர கிடைக்குங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான விஷயங்கள் தான். இந்த புராணங்களை வந்து இது மாதிரி நாட்களை நம்ம காதால கேட்டாலே மிகப்பெரிய புண்ணியம் கிடைக்கும். கண்டிப்பாக நாளைக்கு வந்திருக்கக்கூடிய இந்த பீஷ்மாஷ்டமி நாளை யாருமே தவற விடாதீங்க. நம்ம சொல்லுகின்ற இந்த மந்திரத்தை 3 முறை சொல்லுங்க. வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப ஒரு நல்லபடியான ஒரு உயர்வு, எல்லா விஷயங்களுமே நல்ல விஷயங்களாகவே நமக்கு நடக்க ஆரம்பிக்கும். கண்டிப்பாக இந்த பதிவானது உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் ஓம் பீஷ்மாய நமக அப்படிங்கிற அற்புதமான அந்த மந்திரத்தையே நீங்கள் பதிவிடுங்க. பீஷ்மருடைய அருளால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் என்றைக்கும் பரிபூர்ணமாக அவருடைய அருள் நிறைஞ்சிருக்குங்க. இந்த பதிவு நீங்கள் பார்க்குறதோடு மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்ம சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் என்றைக்குமே எங்களுக்கு கொடுக்கணும். மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.